Uttar Pradesh மாநிலம் காசியாபாத் பகுதியில் 12, 14 மற்றும் 16 வயதுடைய 3 சகோதரிகள் பெற்றோருடன் வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் மொபைல் போனில் கேம் விளையாடுவதை வழக்கமாக வைத்திருந்த அவர்களுக்கு பெற்றோர் அவ்வப்போது கண்டிப்பு தெரிவித்து வந்தனர். இருப்பினும் அவர்கள் தொடர்ந்து கொரிய லவ் தொடர்பான ஆன்லைன் டாஸ்க் கேமை விளையாடி வந்துள்ளனர். சில காலத்திலேயே இந்த விளையாட்டிற்கு அவர்கள் அடிமையாகிவிட்டனர். பள்ளிகளுக்கு லீவ் போட்டு விளையாடும் அளவுக்கு நிலைமை மோசமாகிவிட்டது. இந்த பிரச்சனையின் ஆழம் புரியாத பெற்றோர் திடீரென நேற்று போனை பிடுங்கிக் கொண்டு இனி போனில் கேம் விளையாடக்கூடாது என கண்டித்துள்ளனர். இதனால் மனமுடைந்த அந்த 3 சிறுமிகளும் தாங்கள் குடியிருக்கும் கட்டடத்தின் 9வது மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அதிகாலை 2 மணி அளவில் சிறுமிகளின் சத்தம் கேட்டதால் அக்கம் பக்கத்தினர் கட்டடத்தின் கீழே வந்து பார்த்த நிலையில் சிறுமிகள் இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளனர். இதனையடுத்து படுகாயமடைந்த சிறுமிகளை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுமிகள் 3 பேரும் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவல் உதவி ஆய்வாளர் குமார் சிங் கூறுகையில், கடந்த சில வருடங்களாகவே 3 சிறுமிகளும் ஆன்லைன் கேம் அதிகமாக விளையாடி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அவர்கள் பள்ளிக்கு செல்வதையும் தவிர்த்து வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களின் மொபைல் போன்களை ஆய்வு செய்ததுடன் குடும்பத்தினரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறோம். இதுவரை எந்த தற்கொலை கடிதமும் கிடைக்கவில்லை. சிறுமிகளின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது என்றார்.